வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இந்த நாள் மிக இனிய நாளாக அமையணும் அப்படிங்கிற நல்வாழ்த்துக்களோடு இன்னைக்கான பதிவை நம்ம பார்க்க போறோம். மூணாறு பகுதியில் இருக்கக்கூடிய டீ எஸ்டேட், இந்த அழகான தேயிலை தோட்டத்திலிருந்து தான் இந்த ஞான விசாரத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம பத்தொன்பது ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம். பாண்டவர் அணியை சேர்ந்த மகாரதர்களும் கௌரவர் அணியை சேர்ந்த மகாரதர்களும் அவங்கவங்களுக்குன்னே உரிய பிரத்யேகமான சங்குகளை ஒலிக்க செய்யறாங்க. அது விதவிதமான ஒலியை எழுப்பக்கூடிய வகையில அந்த இடத்திலேயே, அதாவது குருஷேத்திர பூமியிலேயே வானத்துக்கும் பூமிக்கும் மிகப்பெரிய பெரும் சத்தத்தை எழுப்பக்கூடிய வகையில அந்த சங்கொலிகள் அமைஞ்சிருக்கு. இதுதான் முன்னோட்டமா நம்ம பார்க்கிறது. இப்போ நம்ம இருபதாவது ஸ்லோகத்தை பார்க்க போறோம்.
அப்பால் இரு திறத்தும் அம்புகள் பறக்கத் தலைப்பட்டன. அப்போது குரங்கு கொடியுயர்த்த பார்த்தன் திருதராஷ்டிரக் கூட்டத்தாரை நோக்கி வில்லை ஏந்திக் கொண்டு கண்ணனைப் பார்த்துச் சொல்லுகிறான்.
இப்போ பாண்டவர்கள் அணியிலிருந்தும் கௌரவர்கள் அணியிலிருந்தும் சங்கு முழக்கம் கேட்ட உடனேயே அந்த படை வீரர்கள் எல்லாம் வில் அம்பு எல்லாம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அம்புகள் எங்க பார்த்தாலும் சரமாரியா பறக்க தொடங்கிருச்சு அப்படிங்கிறது தான் முதல் வரிக்கான அர்த்தமா இருக்கு. அதுக்கப்புறம் குரங்கு கொடி உயர்த்த அப்படிங்கிற அந்த சொல் என்ன, அனுமன் கொடி தான் பார்த்திபனாகிய அர்ஜுனனுடைய தேர்ல உச்சியில பறந்துட்டு இருக்கு. அனுமனை அங்க மேல கொடியில இருக்குமாறு பெருமாளாகிய கிருஷ்ண பரமாத்மா ஆணையிட்டு இருக்காரு, அன்போட கேட்டுட்டு இருக்காரு. அதன்படி சிரஞ்சீவி ஹனுமன் பார்த்திபனுடைய தேரை காக்கும் பொருட்டு, பார்த்திபனுடைய உயிரை காக்கும் பொருட்டு அங்க உச்சியில கொடியில இருக்காரு. அதை தான் அனுமன் கொடின்னு சொல்றாங்க. அப்போ பாண்டவர்களுடைய கொடி அனுமன் கொடி. ஆஞ்சநேயர் அந்த கொடியில அரூபமாக கண்ணுக்கு புலப்படாத வகையில் அமர்ந்து கொண்டு பார்த்திபனையும் பார்த்திபனை சார்ந்த கூட்டத்தாரையும் அவர் ரட்சிக்கக்கூடியவராக இருக்காரு. இது மகாவிஷ்ணுவாகிய பெருமாளாகிய கண்ணபிரானுடைய ஆணையாக இருக்கு. அவர் தான் அன்போட கேட்டுக்கிட்டு இருக்காரு அனு சிரஞ்சீவி அனுமனை பார்த்து, நீ அந்த கொடியிலேயே அமர்ந்து பார்த்திபனை பார்த்துக்கணும் அப்படின்னு. பார்த்திபன்கிற சொல் அர்ஜுனனை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அந்த மாதிரி ஆஞ்சநேயருடைய கொடியை பற்றி தான் இரண்டாவது வரியில வருது. அதுக்கப்புறம் பார்த்திபனாகிய அர்ஜுனன் என்ன பண்றான் அப்படின்னா, திருதராஷ்டிரனுடைய கூட்டத்தாரை எல்லாம் பார்த்துட்டு தன்னுடைய காண்டீபம் அப்படிங்கிற வில், அவனுடைய காண்டீப வில்லை பத்தி நம்ம ஒரு பதிவுல ஸ்பெஷலாவே பார்க்க போறோம். அவனுடைய காண்டீபம்ங்கிற வில்லை ஏந்தி கொண்டு திருதராஷ்டிர கூட்டம் மொத்தத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்டு கண்ணனை பார்த்து சொல்லுகிறான் அப்படிங்கிறதோட இருபதாவது ஸ்லோகம் நிறைவாகுது. கண்ணனை பார்த்து என்னதான் சொல்ல போறான் பார்த்திபன். இந்த அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம் அப்படிங்கிறது அர்ஜுனனுடைய மன கலக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாயமா இருக்கு. அதனால இனிமே அவனுடைய மன சஞ்சலங்கள் எல்லாம் அவன் தன்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா கிட்ட பேசி அதை பத்தியான தீர்வுகளை கேட்கறது தான் நம்முடைய பகவத்கீதை உபதேசமாக அமைய போகுது. இதுவரைக்கும் நம்ம பார்த்த ஸ்லோகங்கள் இருபதுமே போர்க்கள காட்சியினுடைய வர்ணனையாகத்தான் அமைந்திருக்கிறது. முதல் முறையாக அர்ஜுனன் கண்ணபிரானை பார்த்து என்ன பேச தொடங்குகிறான் அப்படிங்கிறது இனிமேதான் வரப்போகுது. அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் எப்படி நமக்கு ஒரு ஞான விசாரமாக அமைய போகுதுங்கிறத காத்திருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு முறை இருபதாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம்.
அப்பால் இரு திறத்தும் அம்புகள் பறக்கத் தலைப்பட்டன. அப்போது குரங்கு கொடியுயர்த்த பார்த்தன் திருதராஷ்டிர கூட்டத்தாரை நோக்கி வில்லை ஏந்திக் கொண்டு கண்ணனை பார்த்து சொல்லுகிறான்.
இதுதான் இருபதாவது ஸ்லோகம். பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல நம்ம கால் பதிச்சு நடந்துட்டே இருக்கோம். இந்த அனுபவம் மிக இனிய அனுபவமாக, இந்த பயணம் நம்ம மனசுல ஞானத்தை கொடுக்கக்கூடிய பயணமாக அமையணும் அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ண பரமாத்மாவை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்த இருபத்தோராவது பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.